अई अपो रामी ए वन टमडी रामी अई अपो भाई रन बड़ी वन टमडी भाभी

கயற்றம்ரணம்லகம்ரணம்பரி பீடம் சரணம் என்றையப்பா அப்பா புத்தியாரே சரணம் எந்தியே ശരണികൂറത്തമ്മ ശരണപ്പളിക പൂരത്തമ്മ ശരണെൻ്റെയപ്പാ മളികൂളി ശരണമെൻ്റെയപ്പൂ தொற்று கடுத்த சரண்பாச்சு கருத்திப்பா சார்பதைவங்கள் சரணம் என்ப்பா மல தெய்வங்கள் சரணம் என் ஐயப்பா மனதெய்வ குடி தீர்ம் அய்யம் குடி தீர்ம் பாவாச்சையே சரணமெண்டிய பாறயே சரணமெண்டயப்பாவீ சரணமண்டே ൻ ഭൂമി കുളേനായൻ കാശിരാമേശ്വരം പാണ്ടി വലയാളം അടച്ചിവാഴി ശ്രീ ശബരിമല ധർമ്മശാസ്ത്ര ഹരിഹര സ്വന്തയപ്പ സ്വാമിയേ